Hello friends.
hi friends, இன்றைக்கி நான் ஆல்ரவுண்டர் பத்து விடுகதை கேட்க போகிறேன். அதுக்கு அவங்க எத்தனைக்கு கரெக்டாக பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ
அந்த பத்து விடுகதையை கேட்டதுக்கப்புறம் என்கிட்ட ஏதோ மூணு விடுகதை இவங்க கேட்கணுமாமா, அதுவும் என்னென்னு வீடியோட கடைசியில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ ம்
விடுகதை நம்பர் ஒன். காற்றோடு வருகிறேன், கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் என் ஒலியெல்லாம் கேட்கும். நான் யார்?
காற்றோடு வருகிறேன்.
கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் என் ஒலி எல்லாம் கேட்கும்.
ஆ ஒளியெல்லாம் கேட்குமா?
ம்
சூறாவளி, புயல்,
தப்பு. இசை, மியூசிக்.
அரையும் போது ஒரு சத்தம் வந்துச்சுல்ல,
ஓகேவா?
ஏ
போச்சா?
இது ஒரு இசை.
சரி, விடுகதை நம்பர் டூ. ஒரே இடத்தில் பிறந்து ஒரே நேரத்தில் செத்து போகும், ஆனால் உயிர் உள்ளவர்களால் உருவாக்கப்படும். என்னவாக இருக்கும்?
சிலை, பிள்ளையார் சிலை.
தப்பு. நிழல். பட் இது எப்படி நடக்குன்னு தெரியல. சரி, விடுகதை நம்பர் த்ரீ.
ஓ, என்னடா விடுகதை.
என்னுள்ளே பலர் வாழ்கின்றனர், ஆனால் நான் உயிரற்ற ஒன்று.
ம்.
நான் யார்?
கண்ணாடி.
வீடு. அட வீடு இருக்குது இல்லை,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி
ஏ
இப்படி தான்ப்பா போட்டிருக்கு.
எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஓகே,
என்ன இது, நல்லாவே இல்லை.
விடுகதை நம்பர் ஃபோர். காற்றில் பறக்கும், ஆனால் பறவை அல்ல, கையில் பிடித்தால் வீழும். அது என்ன?
பட்டம்.
பலூனு. சரி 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 சரி, உனக்கு பட்டமும் வச்சுக்கலாம், உனக்கு ஒரு ஒரு மார்க் கொடுத்துருவோம்.
கையில் படு. ஏய், என்ன இது அநியாய கொடுமையா இருக்கு.
சரி சரி, இங்கே ஃப்ரேமுக்குள்ள வா, ஃப்ரேம் விட்டு வெளியே வாங்க. ஆ, அடுத்தது விடுகதை நம்பர் ஃபைவ். காலையிலும் இரவிலும் எப்போதும் இருக்கும், ஆனால் எவரும் எடுத்து வைக்க முடியாது. அது என்ன?
ஸ்டாரு, ஸ்டார், நட்சத்திரம்.
நேரம். டைம் டைம் இதுதான் போட்டிருக்கு. ஓகே, விடுகதை நம்பர் ஆறு.
டேய் டேய் டேய், கொடுமைடா.
ம் எல்லோரும் என்னை பார்க்கிறார்கள், ஆனால் நான் பார்த்தால் ஒருவர் கூட மறை முடியார்.
மறைய முடியாதா?
ஐயோ,
அப்படின்னா என்ன?
நான் யார்?
ம அப்படின்னா என்ன?
பதிலையே சொல்லிடுறேன், கண்ணாடியா. சரி, அது எனக்கு. விடுகதை நம்பர் ஏழு. உடல் இல்லை, எடை இல்லை, ஆனால் உலகத்தையே சுமக்கிறேன். நான் யார்?
உடை இல்லை, உடல் இல்லை,
உடல் உடல் இல்லை, எடை இல்லை, ஆனால் உலகத்தையே சுமக்கிறேன்.
கண்.
தப்பு.
சுமக்கிறேன்னா
எண்ணம், நினைவுகள்.
சோ என்னடா டேய்,
என்னடா புத்தலாட்டம் அது?
சரி, விடுகதை நம்பர் எயிட். நான் இருக்கும்போதெல்லாம் அமைதியாக இருக்கும், ஆனால் ஒரு சத்தம் வந்தாலே நான் போய்விடுவேன்.
எவன்டா இந்த மாதிரி விடுகதை கண்டுபிடிச்சது? நான் இருக்கும் போதெல்லாம் அமைதியா இருக்கும், ஒரு சத்தம் வந்தாலே போய்.
சத்தம் வந்தால் நான் போயிடுவேன். சூப்பரான கேள்வி.
என்னது?
அமைதி, சைலன்ஸ். ஓகேவா?
ஸ்கூல் மிஸ்ஸுங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
Question number nine. பிறக்கும் போதே வெட்டுகிறார்கள், பிறகு புழுதியில் புதைக்கிறார்கள், ஆனால் அதிலிருந்து வாழ்வுகள் உருவாகின்றன.
வாழ்வுகள்.
வாழ்வுகள், லைஃப்.
செத்து போனதுக்கப்புறம் வாழ்வு வருதா?
பிறக்கும் போதே வெட்டுகிறார்கள், பிறகு புழுதியில் புதைக்கிறார்கள், ஆனால் அதிலிருந்து வாழ்வுகள் உருவாகின்றன.
ஆமாம். ஆ. விதை.
விதை. ஆ, கரெக்ட்.
விதை விதை.
அடுத்தது பத்தாவது கேள்வி, லாஸ்ட் அண்ட் ஃபைனலு.
ம்.
நான் யாரையும் தட்டவோ அழைக்கவோ முடியாது, ஆனால் நான் வந்தால் அனைவரும் எழுந்து பார்க்கிறார்கள்.
யாரையோ தட்டவோ எழுப்பவோ முடியாது.
அழைக்கவோ முடியாது, ஆனால் நான் வந்தால் அனைவரும் எழுந்து பார்க்கிறார்கள்.
சூரியனா?
சூரியன் வந்தால் எல்லாரும் போய் பார்ப்பாங்களா?
பெல்லு. இது என்ன? Calling bell.
Rainbow, வானவில். ஓகே, இப்போ பத்து கேள்வி முடிஞ்சது. நீ எத்தனை பதில் கரெக்டாக சொல்லியிருக்க?
ரெண்டு.
ரெண்டு. பத்துக்கு ரெண்டு மார்க் தான் வாங்கியிருக்காங்க. ஆக மொத்தம் நீ ஃபெயிலு. ரெண்டு கேள்வி நீ ஃபெயிலு.
சரி, இப்போ நான் கேட்குறேன்.
ம், எத்தனை கேட்கணும்? மூணா? ம், சரி.
மூணு. பத்து கேட்டதுக்கு நான் மூணு கேட்குறேன்.
ம்,
இல்லை அஞ்சு கேட்கவா?
இல்லை இல்லை, நீ மூணே கேளு. நீ எப்படி பார்த்து வச்சுன்னு எனக்கு தெரியல.
மூணுக்கு பதில் சொல்லலைன்னா
நீ மூணை கேளு, அப்புறம் நம்ம அஞ்சு ஆக்குவோம்.
சரி, ஃபர்ஸ்ட் ஒன், வாட்ஸ்அப்போட தமிழ் அர்த்தம் என்ன? வாட்ஸ்அப்பை தூய தமிழ் எப்படி சொல்லுவோம்?
ஆ, வாட்ஸ்அப் என்னது இது? அதுதான்.
ஓ, வாட்ஸ்அப்னா என்னது?
ஆ, வாட்னா என்ன?
வாட்னா என்ன?
அப்படின்னா இது என்ன என்ன என்னாச்சு?
அது இல்லை, அது இல்லை, அது ஆஹா, தூய தமிழ்ல வாட்ஸ்அப்.
ஆ, தெரியலப்பா.
அடுத்து யூடியூப்.
நீ அடுத்த கேள்வி கேளு.
யூடியூப்
யூடியூப். யூடியூப் அதுவும் தெரியல. நீ அடுத்தது கேளு.
ஆன்லைன். ஆன்லைன் அப்படின்னு என்ன சொல்லுவோம்?
ஆன்லைன்னா செயலில் உள்ளது.
ஆன்லைன். இது மூணுக்கும் உங்களுக்கு தமிழ் அர்த்தம்.
ஏயா, எங்கிருந்தையா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
நீங்கள் எங்கேருந்து ஆகாவளி மொக்கச்சோக்கு எடுக்கிறீங்களோ அதுலேருந்து தான் நான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக எடுக்கிறேன்.
ம்,
இந்த இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றுமே தெரியல. சரி,
இவருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இவர் சொல்லாததுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பனிஷ்மெண்ட்டு.
நெக்ஸ்ட் வீடியோவில் இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம். ஏன்னா பத்தில் ரெண்டு தானே பதில் சொல்லியிருக்க.
ஆ, இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். நான் ரெண்டாவது சொன்னேன், நான் கேட்டதே மூணு, அந்த மூணில் ஒன்று கூட சொல்லலை. அதனால் இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை கொடுப்போம்.